இந்த கதையை கேட்டாலே துன்பம் பறந்து போயிரும்னு சொன்னா நம்ப முடியுமா? அது மட்டும் இல்லாம எந்த காரணத்துக்காக பெண்கள் நாயா மறுபிறவி எடுக்கிறாங்க தெரியுமா? பாவம் பண்ணா மட்டும்தான் மறுபிறவி இருக்குமா என்ன? நம்ம எந்த பாவமுமே பண்ணல, ஆனா இந்த பிறவியில ரொம்ப துன்பப்படுற, ஆனா எனக்கு மறுபிறவி இருக்குமா அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த எல்லா கேள்விக்கான பதில தான் இந்த காணொளியில தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல குபேரன் ஒரு முறை பூமிய வலம் வந்தார். அப்போ காவிரி ஆற்றங்கரை பக்கமா வரவும் குபேரனுக்கு நம்மளுடைய தேவலோகத்துல இந்த மாதிரி அழகான இடமே இல்லையே, குயில்களுடைய இசை, மயில்களுடைய நடனம், நதியுடைய இசை, அழகான மலர்களுடைய நறுமணம், அழகான வயல்கள், வாழை மா பலான்னு முக்கனிகள், அன்பான மக்கள், சிவனுடைய கோவில், இது எல்லாத்தையும் அனுபவிக்க அப்பப்பா ஒரு பிறவி நமக்கு பத்தாதே அப்படின்னு நினைச்சாரு. அந்த சமயத்துல சிவபெருமான் குபேரன்ட்ட சொல்றாரு, குபேரா, நீ நினைச்ச மாதிரியே உனக்கு ஒரு பிறவி இந்த பூமியில இருக்கு. நீ மனிதனா பிறவி எடுத்து உன்னுடைய ஆசையை தீர்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. குபேரன் பூலோகத்துல யாரா பிறவி எடுத்தாரு, எப்படி வாழ்ந்தாரு, அது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. காவிரி பூம்பட்டினத்துல ஒரு தம்பதியினர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுடைய பெயர் சிவநேசர், ஞான கமலாம்பிகை. இவங்க ரெண்டு பேருமே தீவிரமான சிவபக்தர்கள். இவங்களுக்கு சிவன் அருளால ஒரு ஆண் மகன் பிறந்தாரு. பிறந்த குழந்தைக்கு திருவெண்காட்டுல இருக்கக்கூடிய சுவேதாரண்ய பெருமான நினைச்சு சுவேதாரண்யன் அப்படின்னு பெயரிட்டாங்க. பெரும் செல்வந்தரான வணிக குடும்பம் அப்படின்றதுனால கடல் கடந்து வியாபாரம் செஞ்சு பெரும் செல்வம் திரட்டி மன்னருக்கு மதிக்கத்தக்க ஒரு செல்வந்தரா இருந்தாரு சுவேதாரண்யன். அதனாலேயே அந்த நாட்டு மக்கள் அவரை பெயர் சொல்லி அழைக்கிறதுக்கு தயங்கி பட்டினத்தார் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த பட்டினத்தாருக்கு ஒரு 16 வயது இருக்கும். அப்போ சிவகலை அப்படின்ற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தது. அந்த வருத்தத்தினால திருவிடைமருதூர் கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமான நினைச்சு வேண்டுனாங்க. அந்த ஊர்ல இருந்த சிவசருமர் அப்படின்றவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவருடைய கனவுல சிவபெருமானே தோன்றி குளக்கரையில கண்டெடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லி பட்டினத்தாருக்கு இந்த குழந்தையை தத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிட்டார். சிவசருமரும் பட்டினத்தார் கிட்ட குழந்தைய தத்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா பட்டினத்தார் அந்த குழந்தைய வாரி அணைச்சு நவரத்தினங்களால அலங்காரம் செஞ்சு மருதவாணன் அப்படின்னு பெயரிட்டார்.
இந்த மருதவாணனும் வாலிப வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் பட்டினத்தாருடைய அனுமதியோட கடல் கடந்து வாணிபம் செய்யறதுக்காக போனான். சில நாட்கள் போகுது. மருதவாணர் வியாபாரம் முடிச்சுட்டு திரும்ப வந்து தன்னுடைய தந்தையான பட்டினத்தார் கிட்ட ஒரு பெட்டியை கொடுக்கறான். அந்த பெட்டியை திறந்து பார்த்தா பட்டினத்தாருக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா உள்ள இருந்தது எருவரட்டி. அதை பார்க்கவும் அவருக்கு ரொம்பவே கோபம் வந்து தூக்கி வீசுறாரு. உள்ள இருந்து வைரமும் வைடூரியங்களும் வந்ததை பார்க்கவும் பட்டினத்தாருக்கு பேரதிர்ச்சி. தன்னுடைய மகன் பின்னாடியே போறாரு. அப்போ மருதவாணர் தன்னுடைய தாயை தேடி போய் அவங்க கிட்ட ஒரு பெட்டியை கொடுத்து, இந்த பெட்டிய தந்தை வந்தா அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மருதவாணன் அங்கிருந்து கிளம்பிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு பட்டினத்தார் வராரு. பட்டினத்தாரா பார்க்கவும் பட்டினத்தாருடைய மனைவி ஒரு பெட்டியை கொடுத்து, இந்த பெட்டியை மருதவாணர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்லவும் பட்டினத்தார் ரொம்ப ஆர்வமா அந்த பெட்டியை திறந்து பாக்குறாரு. அதுல ஒரு ஓலைச்சுவடி இருந்தது. அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா, காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு எழுதியிருந்தது. அப்படின்னா ஒரு மனிதன் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கடைசியில பயனில்லாத காதற்ற ஊசிய கூட கையில கொண்டு போக முடியாது அப்படின்னு எழுதியிருந்தது. இத படிக்கவுமே பட்டினத்தாருக்கு ஞானம் பிறந்துருச்சு. அடுத்த நொடி பட்டினத்தார் இல்லற வாழ்க்கைய துறந்து இடுப்புல ஒரு துணிய மட்டும் கட்டிட்டு ஆண்டி கோலத்துல கிளம்பி போனாரு. இத பார்த்த பட்டினத்தாருடைய தாய் கேக்குறாங்க, எனக்கு செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்கு, இப்படி நீ போக வேணாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. இத கேட்ட பட்டினத்தார் சொல்றாரு, உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கான நேரம் எப்ப வருதோ அப்போ நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு உறுதியளிச்சுட்டு தன்னுடைய செல்வத்தை எல்லாத்தையும் காக்கக்கூடிய பொறுப்ப தன்னுடைய கணக்கு பிள்ளையான சேந்தனார் கிட்ட கொடுத்துட்டு பட்டினத்தார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் பட்டினத்தார் நிறைய சிவாலயங்களுக்கு போய் வழிபாடு பூஜை எல்லாம் செஞ்சு நிறைய பாடல்கள்லாம் பாடி சிவாலயங்கள்லயே தன்னுடைய வாழ்க்கைய கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் பட்டினத்தார் ஒரு கோவில்ல அமர்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த நாட்டினுடைய அரசனா இருந்தவர் பத்ருஹரி. அவரும் தீவிரமான சிவபக்தரா இருந்தவர். அவருடைய அரண்மனையில அன்னைக்கு சில திருடர்கள் புகுந்து விலை உயர்ந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க போற வழியில ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவில்ல அவங்க கொள்ளையடிச்சிட்டு வந்த ஆபரணங்கள்ல ஒரு மாணிக்க மாலைய இறைவனுக்கு காணிக்கையா வீசிட்டு போயிட்டாங்க. அந்த மாணிக்க மாலை இறைவனுடைய கழுத்துல விழுகிறதுக்கு பதிலா தியானத்துல அமர்ந்திருந்த பட்டினத்தாருடைய கழுத்துல விழுந்துருச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறமா அரசருக்கு கொள்ளை போன செய்தி தெரிய வந்தது. வீரர்களை அனுப்பி நாலாபுறமும் தேட சொன்னாரு. வீரர்களும் நாலாபுறமா போனாங்க. பட்டினத்தாருடைய கழுத்துல மாணிக்க மாலை இருக்கிறத பார்க்கவும் அவருதான் கொள்ளையடிச்சிட்டாருன்னு நினைச்சு அவரை கையோட இழுத்துட்டு வந்து மன்னர் முன்னாடி நிறுத்தினாங்க. அந்த சமயத்துல மன்னருடைய மனைவி அந்த இடத்துக்கு வந்தாங்க. பட்டினத்தார பார்த்து சொல்றாங்க, நீனே முற்றும் துறந்த ஒரு ஞானியா ஆண்டி கோலம் போட்டு இருக்க, உனக்கு இதெல்லாம் தேவையா, ஏன் இப்படி தவறு செஞ்ச அப்படின்னு ரொம்ப ஏளனமா கேக்குறாங்க. அந்த நொடி பட்டினத்தார் சொல்றாரு, ஆண்டி கோலத்துல இருந்துட்டு நான் எந்த தவறும் பண்ணல, ஆனா மகாராணின்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருந்துட்டு நீங்க செய்யற துரோகம் இருக்கே அப்படின்னு இழுத்தாரு. இது கேட்கவும் மகாராணிக்கு கோபம் வந்துருச்சு. நான் என்ன துரோகம் செஞ்சேன், நான் பத்தினி அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துனாங்க. அரண்மனையில இருக்கக்கூடிய ஆபரணங்களை கொள்ளையடிச்சது மட்டும் இல்லாம என்ன பத்தியே நீ தவறா பேசுறியா, இவனை உடனே கழுவுல ஏற்றுங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு மகாராணி கட்டளையிடுறாங்க. பட்டினத்தார கழுவுல ஏற்றதுக்காக காவலர்கள் அவரை கூட்டிட்டு போறாங்க. அந்த சமயத்துல பட்டினத்தார் சில பாடல்கள் பாடுறாரு. உடனே கழுமரம் பற்றி எரியுது. எங்க இருந்தோ ஒரு பாம்பு வந்து மகாராணிய துரத்துது. உயிருக்கு பயந்து மகாராணி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நொடி பட்டினத்தார் மயங்கி விழுகிறாரு. என்ன செய்யன்னு தெரியாம காவலர்கள் பட்டினத்தார சிறையில் அடைச்சிட்டு மன்னர் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. மன்னர் உடனே பட்டினத்தார பாக்குறதுக்காக சிறைச்சாலைக்கு போறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய நகைகளை கொள்ளையடிச்சது மட்டும் இல்லாம என் மனைவிய பத்தியே நீ தவறா பேசிருப்ப. இன்னைக்கு நீ ஏதோ மாயாஜாலம் பண்ணி தப்பிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் உன்னால முடிஞ்சா நிம்மதியா தூங்கு. நாளைக்கு காலையில உனக்கு மரண தண்டனை, அதுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல பட்டினத்தார் சொல்றாரு, மன்னா முடிஞ்சா இன்னைக்கு இரவு நீங்க நிம்மதியா தூங்குங்க, மறுநாள் காலையில பாப்போம் அப்படின்னு சொல்லவும் மன்னருக்கு ஒரே குழப்பமா இருந்தது. அந்த குழப்பத்தோட அரண்மனைக்கு போறாரு. மகாராணி மன்னருக்கு நிறைய மதுபானங்கள் கொடுக்கறாங்க. மன்னரும் அவர் இருந்த குழப்பத்துல எவ்வளவு மதுபானம் குடிக்கிறோன்னு கூட கணக்கு தெரியாம நிறைய குடிச்சிட்டு மது மயக்கத்துல அப்படியே படுத்து தூங்கிட்டாரு. நள்ளிரவு நேரம் மது மயக்கத்துல தள்ளாடிட்டே எழுந்து பாக்குறாரு. அவருடைய மனைவி பக்கத்துல காணோம். தேடி அலைறாரு. கடைசியில குதிரை லாயத்துல குதிரைக்காரனுடைய மடியில மகாராணி படுத்திருக்கிறத பார்க்கவும் மன்னருக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. அப்போதான் மன்னருக்கு தெரிய வருது, பட்டினத்தார் சொன்னது எப்பேற்பட்ட உண்மை. அவரை போய் நான் சந்தேகப்பட்டு சிறையில அடைச்சிட்டேனே, இவளை போய் நான் நம்பிட்டேனே அப்படின்னு பட்டினத்தார தேடி சிறைச்சாலைக்கு போய் உடனே அவரை விடுதலை பண்றாரு. மன்னர் பட்டினத்தார் கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. உங்களை பத்தி தெரியாம உங்களை சிறைச்சாலையில அடைச்சிட்டேன், என்னுடைய மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இப்போதான் எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அதிகாலை நேரம், சூரியன் உதயமாக கூடிய தருணம். அந்த சமயத்துல பட்டினத்தார கூட்டிட்டு மன்னர் அரண்மனையில சிம்மாசனத்துல அமர வைக்கிறாரு. பட்டினத்தார் வந்து முற்றும் துறந்த ஞானி. அவருக்கு தரையில அமர்றதும் சிம்மாசனத்துல அமர்றதும் பெருசா வித்தியாசம் தெரியாது. அவரும் சிம்மாசனத்துல அமர்ந்திருந்தாரு. அந்த சமயத்துல மகாராணி அங்க வராங்க. சிம்மாசனத்துல இருக்கிற பட்டினத்தார பார்க்கவும் மன்னரை பார்த்து கேக்குறாங்க, இவனை போய் சிம்மாசனத்துல அமர வச்சிருக்கீங்க, இவனுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்க மன்னர் சொல்றாரு, குதிரை லாயத்துல இருக்கக்கூடிய குதிரைக்காரனை விட இந்த பட்டினத்தாருக்கு ரொம்பவே தகுதி இருக்கு இந்த சிம்மாசனத்துல அமர்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் மகாராணிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருச்சு. மன்னருக்கு உண்மையெல்லாம் தெரிய வந்துருச்சு அப்படின்னு அந்த இடத்துல சமாளிக்கிறதுக்காக தன்னுடைய ஆடை எல்லாத்தையும் கிழிச்சிட்டு அலங்கோலப்படுத்திக்கிட்டாங்க. எல்லாரும் முன்னாடியும் என்னை ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க, இந்த அவமானத்தை நான் எங்க போய் துறக்க போறேன் அப்படின்னு கத்தி ஆக்ரோஷப்பட்டாங்க. அதை பார்க்கவும் மன்னர் காவலர்கள் கிட்ட கட்டளையிடுறாங்க, இவ எனக்கு செஞ்ச துரோகத்துக்காக இவளுடைய உடம்பு முழுவதும் கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாத்தையும் குத்தி அவளை ஒரு குதிரையில ஏற்றி இந்த நாடு முழுவதும் வலம் வர வைக்கணும் அப்படின்னு. காவலர்களும் மன்னருடைய கட்டளைப்படி அந்த மகாராணிய கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்தி குதிரை மேல உட்கார வச்சு நாடு முழுவதும் வலம் வர வச்சாங்க. நாட்டு மக்கள் எல்லாரும் கல்லால அடிச்சு காயப்படுத்தினாங்க. அந்த சமயத்துல மன்னர் சொல்றாரு பட்டினத்தார் கிட்ட, எனக்கு இனிமே அரச வாழ்க்கை வேணாம், நான் உங்க கூட துறவு வாழ்க்கை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு ஆண்டி கோலம் பூண்டு பட்டினத்தார் கூட அரண்மனையை விட்டு வெளியில வராரு. அந்த நேரத்துல குதிரையில போன மகாராணி எல்லார்கிட்டயும் கல்லடி வாங்கி இறந்த நிலையில அரண்மனை வாசல்ல வந்து விழுந்தா. பட்டினத்தார் தன்னுடைய சீடரா இருக்கக்கூடிய மன்னருக்கு பத்திரகிரியார் அப்படின்னு பெயரிட்டு திருவிடைமருதூர் கோவிலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த கோவில்ல உள்ள மேற்கு கோபுர வாசல்ல தான் பத்திரகிரியார் அமர்ந்து பிச்சை எடுத்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஒரு நாய் ஒண்ணு பெண் குட்டிய பெற்றெடுத்தது. அந்த பெண் குட்டி என்னவோ இந்த பத்திரகிரியார தேடி தேடி வந்துட்டே இருந்தது. அவரும் அவருக்கு கிடைக்கக்கூடிய உணவுல முதல் பங்க அந்த நாய்க்கு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவரு சாப்பிட்டு தன்னுடைய நாட்களை கழிச்சிட்டு இருந்தாரு. என்னைக்காவது ஒரு நாள் பட்டினத்தார் வரமாட்டாரா, எனக்கு இந்த பிறவியில இருந்து விடுதலை கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் பட்டினத்தார் அந்த இடத்துக்கு வந்தார். அவரை பார்க்கவும் பத்திரகிரியாருக்கு ரொம்பவே சந்தோஷம். எனக்கு இந்த பிறவியில இருந்து விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு வணங்கி நின்னாரு. அப்போ பட்டினத்தார் சொல்றாரு, நீ இங்கேயே அமர்ந்திரு, நான் இறைவனை வழிபட்டுட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போனாரு. அதுக்கப்புறம் பட்டினத்தார் திருவிடைமருதூர் கோவில்ல இருக்கக்கூடிய கிழக்கு வாசல்ல அமர்ந்துட்டாரு. ஒரு நாள் இறைவனே ஒரு ஏழையா உருவம் எடுத்து பட்டினத்தார் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கு போய் எனக்கு ஏதாவது உணவு கொடுங்களேன் அப்படின்னு கேட்க பட்டினத்தார் சொல்றாரு, இங்க இருந்து மேற்கு கோபுர வாசலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு குடும்பஸ்தன் இருப்பான், அவன்கிட்ட போங்க, உங்களுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. அந்த ஏழையும் மேற்கு கோபுர வாசலுக்கு வந்து பத்திரகிரியார்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லவும் அவருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. நான் என்னுடைய அரச வாழ்க்கையை துறந்து என்னுடைய செல்வத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க ஆண்டி கோலத்துல அமர்ந்திருக்கேன். இந்த நாய்க்கு உணவு அளிக்கிறதுனால என்னை பார்த்து குடும்பஸ்தனே என்னுடைய குருநாதர் சொல்லிட்டாரே அப்படின்னு தன் கையில இருக்கக்கூடிய பிச்சை ஓட்டை எடுத்து அந்த நாய் மேல எறிய அந்த நாய் அந்த இடத்திலேயே இறந்து போயிருச்சு. ஏழை உருவத்துல வந்த இறைவனும் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. நாட்கள் ஓடுது. அங்க இருக்கக்கூடிய காசி மன்னருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வளர்ந்து திருமண வயதுக்கு வருது. அந்த பெண்ணுக்கு வரன் பாக்குறாங்க. அப்போ அந்த பெண் சொல்றா, திருவிடைமருதூர் கோவில்ல மேற்கு கோபுர வாசல்ல அமர்ந்திருக்கக்கூடிய பத்திரகிரியாரதான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றா. காசி மன்னருக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. இந்த நாட்டினுடைய இளவரசி நீ சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா எத்தனையோ நாட்டு மன்னர்கள் வந்து வரிசையில நிப்பாங்க. ஆனா நீ என்ன ஒரு ஆண்டிய போய் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்ற அப்படின்னு கேட்க அந்த பெண் சொல்றா, நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை எடுத்திருக்கேன், அதனால என்னுடைய முடிவுல இருந்து நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கவும் காசி மன்னருக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே இளவரசிய கூட்டிட்டு திருவிடைமருதூர் கோவிலுக்கு போய் பத்திரிகிரியார் முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த பெண் சொல்றா பத்திரிகிரியார் பார்த்து, ஐயனே, நான் தான் உங்களுடைய அடிநாய் வந்திருக்கேன் அப்படின்னு. அது கேட்கவும் பத்திரிகிரியாருக்கு பேரதிர்ச்சி. பத்திரிகிரியார் மன்னரா இருந்தப்போ மகாராணியா இருந்த பெண் தவறா நடந்து இறந்து போனதுக்கு அப்புறமா நாயா பிறவி எடுத்தா. அந்த நாயா இருந்தப்போ பத்திரிகிரியார் உணவளிச்சாரு. பத்திரிகிரியார் கையாலேயே அந்த நாய்க்கு இறப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ மறுபிறவியில இளவரசியா பிறவி எடுத்து இப்போ மறுபடியும் பத்திரிகிரியாரையே திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அவர் முன்னாடி வந்து நிக்கிறார். பத்திரிகிரியார் சொல்றாரு, நீ ரொம்பவே சின்ன பொண்ணு, நான் முதியவன், என்ன போய் நீ திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த பெண் கேக்குறதா இல்ல. அதுக்கப்புறம் பத்திரிகிரியாருக்கு என்ன செய்யன்னு தெரியல. அந்த பெண்ணை கூட்டிட்டு கிழக்கு கோபுர வாசல்ல இருக்கக்கூடிய தன்னுடைய குருவான பட்டினத்தார்கிட்ட கூட்டிட்டு போறாரு. குருவே, எனக்கு முக்தி வேணும், அதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். இந்த பெண் என்னடானா என்ன திருமணம் செஞ்சுக்கணும்னு கேக்குறா அப்படின்னு சொல்ல பட்டினத்தார் சொல்றாரு, இது சிவனுடைய திருவிளையாடல், என்னால எதுவும் செய்ய முடியாது, நீங்க சிவலிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னு திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் பத்திரகிரியார் அந்த இளவரசியை கூட்டிட்டு சிவலிங்கம் முன்னாடி போய் நிக்கிறாரு. அந்த சமயத்துல சிவலிங்கத்திலிருந்து ஒரு ஒளி வருது. அந்த ஒளியில அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சு போயிட்டாங்க. சிவலிங்கத்தோட ஐக்கியமாயிட்டாங்க. இந்த நிகழ்வை பார்க்கவும் பட்டினத்தார் இறைவன்கிட்ட வேண்டாரு, நான் முக்தி கிடைக்கணும்னு ரா பகலா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய சீடனுக்கு எனக்கு முன்னாடியே முக்தி கிடைச்சிருச்சே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அந்த சமயத்துல ஒரு அசரீரி குரல் கேட்டுச்சு. இறைவனை நம்புறவனை விட குருவை நம்புறவன் தான் ரொம்பவே சிறந்தவர்னு இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு தான் பத்திரக்கிரியாருக்கு நான் முக்தி கொடுத்தேன். உனக்கு எப்போ நுனி கரும்பு இனிக்குதோ அப்போதான் உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் அப்படியே சாந்தமாயிருச்சு. நுனிக்கரும்பு எப்போ இனிக்க போகுது அப்படின்னு பட்டினத்தார் நிறைய கரும்புகளை சுவைச்சு பார்க்க ஆரம்பிச்சாரு. நாடெங்கும் அலைஞ்சு திரிஞ்சாரு. அந்த சமயத்துல அவருடைய தாயாருடைய இறுதி காலம் வந்தது. விஷயம் கேள்விப்படவும் பட்டினத்தார் அந்த இடத்துக்கு போனாரு. விறகு கட்டையெல்லாம் அடுக்கி அவங்க தாயாருடைய சிதைய மேல வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல பட்டினத்தார் சொல்றாரு, விறகு கட்டைய அகற்றி பச்சை வாழை மர மட்டைய வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் கேக்குறாங்க, வாழை மட்டையில எப்படி எரியும் அப்படின்னு கேக்குறாங்க. பட்டினத்தார் சொல்றாரு, நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்லவும் விறகு கட்டை எல்லாத்தையுமே அகற்றிட்டு பச்சை வாழை மட்டைய வைக்கிறாங்க. அதுக்கு மேல சிதைய வைக்கிறாங்க. பட்டினத்தார் சில பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த பச்சை வாழை மட்டை எரிய ஆரம்பிக்குது.
சிதையும் எரிஞ்சிருச்சு. தன்னுடைய கடமையை முடிச்சிட்டு சந்தோஷமா பட்டினத்தார் கிளம்பி போறாரு. பட்டினத்தார் எப்பவுமே கையில கரும்போட தான் இருப்பாரு. ஏதாவது ஒரு நுனிக்கரும்பு இனிச்சிராதா, தனக்கு முக்தி கிடைக்காதா அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சாரு. ஒரு சமயம் சென்னையில இருக்கக்கூடிய திருவொற்றியூர் அப்படின்ற இடத்துக்கு வந்தாரு. அங்க நுனிக்கரும்பு இனிச்சிச்சு. தனக்கு முக்தி அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு கடற்கரைக்கு வராரு. அங்க சில சிறுவர்கள் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பட்டினத்தார் சொல்றாரு, நான் இங்க அமர்ந்துக்கிறேன், என்ன ஒரு கூடையில மூடி வைங்க, அதுக்கப்புறம் நான் வேற ஒரு இடத்துல இருந்து வரேன், இப்படியே நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொல்லவும் சிறுவர்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். பட்டினத்தார ஒரு கூடையில வச்சு மூடி வச்சுட்டாங்க. திரும்பி பார்த்தா பட்டினத்தார் வேற ஒரு இடத்துல இருந்து வந்தாரு. குழந்தைகள் எல்லாம் ரொம்ப வியப்போட பார்த்தாங்க. மறுபடியும் மூடி வைக்க சொன்னாங்க. குழந்தைகளும் மூடி வச்சாங்க. வேற ஒரு இடத்துல இருந்து வந்தாரு. பல தடவை இந்த மாதிரி நடந்தது. குழந்தைகளுக்கு ரொம்பவே உற்சாகமா இருந்தது. இப்படியே பல முறை விளையாடுறாங்க. ஒரு முறை கூடையில அமர்ந்திருந்த பட்டினத்தார் வெளியில வரவே இல்லை. ரொம்ப நேரம் பார்த்தோம், ஆளை காணோம். கூடைய திறந்து பார்த்தா உள்ள பட்டினத்தார் இல்ல. ஆனா அதுக்கு பதிலா ஒரு சிவலிங்கம் இருந்தது.
பாத்தீங்களா, எப்பேற்பட்ட குபேரன் சிவபெருமானால அருள் கிடைச்சும் விஸ்வகர்மாவால வடிவமைச்ச ஒரு அழகான நகரத்தையே ஆட்சி செஞ்சுட்டு வந்தவருக்கு காவிரியுடைய அழக பார்க்கவும் அங்க வந்து வாழணும்னு ஆசை வந்தது. அத பார்த்த சிவபெருமானே இறங்கி வந்து, நீ ஒரு பிறவி எடுத்து உன்னுடைய ஆசையை தீர்த்துக்கோ அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போனாரு. அதன்படிதான் குபேரனுக்கு பட்டினத்தாரா அவதாரம் கிடைச்சது. நம்ம வாழ்க்கையில பல தடவை யோசிச்சு பார்த்திருப்போம், நான் எந்த பாவமுமே செய்யல, எனக்கு மறுபிறவி இருக்கா அப்படின்னு. பாவம் செஞ்சா மட்டும்தான் மறுபிறவி இருக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம எந்த பாவமுமே செய்யாம இருந்தாலும் நம்மளுடைய ஏக்கத்தை, ஆசைகளை இந்த பிறவில தீர்க்க முடியலன்னா கடவுளுடைய அருளால மறுபிறவி எடுத்து கூட தீர்க்க முடியும்னு இந்த கதை மூலமா கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரிதான் பெண்கள் ஏன் நாயா மறுபிறவி எடுக்கிறாங்க தெரியுமா? பத்திரிகிரியாருடைய மனைவி பண்ண தவறுக்காக அவரு அரச வாழ்க்கைய துறந்து கோவில்ல வந்து துறவியா இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டாரு. மனைவி பண்ண பாவம் அவரை வந்து சேர்ந்தது. அந்த பெண் பண்ண பாவத்துக்காக மறுபிறவில நாயா பிறவி எடுத்து எந்த கணவருக்கு துரோகம் பண்ணாலோ அதே கணவர் கையால அடிபட்டு இறந்து போயிட்டா. மறுபடியும் ஒரு பிறவி எடுத்தா. அதனாலதான் பெண்கள் தவறா நடந்தா அவங்க நாயா மறுபிறவி எடுப்பாங்கன்னு பட்டினத்தார் கதையில சொல்லியிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட குபேரனுடைய கதைய கேக்குறதுனால நம்மளுடைய துன்பம் எல்லாமே விலகும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.